உலகோர் இதயம் அமர்பவளே பிரமன் கழுத்தில் அமைபவளே நிலவும் விரும்பும் சுடர் நிலவே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். ஞான அறிவினை தருபவளே நல்ல உயர்வினை அருள்பவளே வீணையை ஏந்திய தூயவளே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். ஐம் ஐம் ஹ்ரீம் ஹ்ராம் மந்திரத்தில் ஆசை கொண்ட சுடரொளியே சிறுமதியோரை நசிப்பவளே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். அஞ்ஞான இருளை ஒளிப்பவளே ஆட்படாத நிலை விளைப்பவளே அழகிய வெண்மை நிறத்தினளே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். முக்தி அளிக்கும் வித்தையளே தாமரை அமர் எழில் மேனியளே குண்டலம் அணிந்த மங்களியே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். சூரிய மண்டலம் வசிப்பவளே சந்தோஷத்தை தருபவளே விஷ்ணுவின் பிரியையே வாணியளே சரஸ்வதியே உனை வணங்குகின்றேன். சரஸ்வதி ஸ்தோத்திரம் உரைத்து பிரகஸ்பதியோ ஓர் மாதம் துதி செய்ய கலைவாணியோ குளிர்கால மதிபோல் எழுந்தாள். கோரிக்கைதனை கேட்டறிந்தாள். வேண்டியதெதுவோ வேண்டிக்கொள் விரைவாய் மங்களம் பெருகுமென்றாள். வேண்டுவதெல்லாம் ஞானமொன்றே என்றார் பிரகஸ்பதி. அதை தந்தாள் சரஸ்வதி.
வேதமறிந்தவன் துதியிதனை ஓதிட ஓதிட எனதறிவை போன்ற உத்தம ஞானத்தை உண்மையில் அடைவான். அது திண்ணம். தினமும் மூன்று காலத்தில் இந்த ஸ்தோத்திரம் ஜபம் செய்யும் அடியாரிடம் நான் வாழ்ந்திடுவேன் என்றாள் அன்னை சரஸ்வதி.